அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் 97, செய்யுள் 95. வடுசொல் நயமில்லார் வாய் தோன்றும் கற்றார் வாய் சாயிரும் தோன்றா கரப்புச்சொல் தீய பரப்புச்சொல் சான்றோர் வாய் தோன்றா கரப்புச்சொல் கீழ்கள்வாய் தோன்றிவிடும். அன்பில்லாதவர் வாயிலே எப்போதும் பழி போடுகிற சொற்களே வந்து தோன்றும். கற்றவர்கள் வாயில் வஞ்சனை இல்லாத சொற்கள் தான் வருமே தவிர வஞ்சனையான சொற்கள் தோன்றாது. சான்றோருடைய வாயிலே தீய சொற்கள் என்பதே வரவே வராது. ஆனால் கீழ்மக்களாக இருக்கக்கூடிய மக்களுடைய வாயிலிருந்து கடுமையான தீமையான பிறரால் வெறுக்கத்தக்க சொற்களே தோன்றும் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். அன்பு இல்லாதவர்கள் பிறரை பார்த்து எப்போதுமே பழி போட்டு கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு பழி போடுவதை தவிர பழிப்பதை தவிர வேறு சொற்கள் அவருடைய வாயிலிருந்து வரவே வராது. அதுவே படித்தவர்களாக இருப்பவர்கள் வஞ்சனையான சொற்களை பேச மாட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். இப்போது அப்படி இருக்கிறதா என்று தெரியாது. ஆனால் கற்றவர்கள் வாயில் வஞ்சனையான சொற்கள் தோன்றாதாம். சான்றோர்கள் என அறியப்படக்கூடிய வாயிலிருந்து தீய வார்த்தைகளே வராது. ஆனால் கீழ்மக்கள் என்று அறியப்படுபவர்கள் கீழானவர்களாக குணக்கேடர்களாக இருப்பவருடைய வாயிலிருந்து எப்போதும் கெட்ட வார்த்தைகளே வரும் என்று சொன்ன செய்யுளை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்க்கலாம். வடுச்சொல் நயமில்லார் வாய் தோன்றும் கற்றார் வாய் சாயிரும் தோன்றா கரப்புச்சொல் தீய பரப்புச்சொல் சான்றோர் வாய் தோன்றா கரப்புச்சொல் கீழ்கள் வாய் தோன்றிவிடும். நன்றி, வணக்கம்.